ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன் இது உனக்கான எச்சரிக்கையா அல்லது உனக்கு ஆபத்தை தரக்கூடியவருக்கு கருப்பன் தரக்கூடிய எச்சரிக்கையா என்பது அப்பன் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீயாகவே தெரிந்து கொள்வாய் ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதி திட்டம் தீட்டுகிறது என்றால் அதுவும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை சட்டென்று கண்டுபிடித்து அதற்கான தீர்வினை பெற்றுவிட வேண்டும் இல்லை என்றால் உன்னை அவர்கள் அழித்து விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது ஆபத்து வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரத்தான் செய்யும் அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளால் உனக்கான சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்திருந்தாலும் கூட அது அவர்களுக்கு போதவில்லை எவ்வளவுதான் நன்மைகளை அவர்களுக்கு செய்திருந்தாலும் அதுவெல்லாம் அவர்களுக்கு ஒருபோதும் திருப்தியை கொடுப்பது இல்லை எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னமும் ஏதோ ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் இருந்து பெற வேண்டும் என்று நாள்தோறும் எதிர்பார்த்து நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள் அவர்களுக்காக நீ எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து இப்பொழுது ஓய்ந்து விட்டாய் இதற்கு மேலும் இவர்களுக்கு என்னால் செய்ய முயலாது என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் ஒரு தீராத வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது காலம் முழுவதும் இன்னொருவருடைய உதவியினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர்கள் அல்லவா இப்பொழுது அந்த உதவி கிடைக்கப் பெறவில்லை என்றவுடன் மனதிற்குள் வேதனைகள் அதிகமாகிவிட்டது அந்த வேதனையோடுதான் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட இவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது உனக்கான அழிவினை அங்கே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் நீ இருக்கக்கூடாது என்பதையும் அவர்கள் அங்கே முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு எதுவும் செய்யாத இவர்கள் வேறு யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது என்றும் மனதார நினைக்கிறார்கள் இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது ஏனென்றால் இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் எல்லாம் முன்பு கிடைக்க பெற்றிருக்கிறது அவர்கள் செய்த உதவிகள் எல்லாம் சிறு சிறு உதவிகள் அதற்கு கைமாறாகத்தான் நீ அவர்களுக்கு எத்தனையோ பெரிய உதவிகளை எல்லாம் செய்து இருக்கிறாய் ஆனால் எதுவுமே அவர்களுக்கு இப்பொழுது நினைவில் இல்லை அவர்கள் செய்ததை மட்டும்தான் இப்பொழுது அவர்களுடைய மனதில் இருக்கின்றது நீயோ அவர்களிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது அவர்களிடத்திலிருந்து நீ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாய் என்றால் அது அன்பு மட்டும்தான் ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்றுதான் நீ நினைக்கின்றாய் அதையும் கூட அவர்கள் உன்னிடத்தில் தருவதற்கு தயாராக இல்லை அவர்களுடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பியிருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக என் நேரமும் கூடி அமர்ந்து உன் வாழ்க்கையை அளிக்க வேண்டும் உன்னுடைய எதிர்காலத்தை கெடுத்து வேண்டும் என்றுதான் அங்கே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெடுதலை உனக்கு நடத்த என்று புதிது புதிதாக பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் அங்கே உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள் எப்படியாவது உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைத்து நடுத்தெருவிற்கு இழுத்துவிட வேண்டும் என்றும் கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து உன்னை காயப்படுத்தி விட வேண்டுமென்றும் உன்னை அவமானப்படுத்திவிட வேண்டுமென்றும் நினைக்கிறார்கள் குறிப்பாக அவர்கள் உன்னை தாக்குவதற்கு தன் கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா உன்னுடைய கடந்தகால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் நீ செய்த சிறு சிறு தவறுகள் இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்த இவர்கள் துணிந்து விட்டார்கள் இதையெல்லாம் சொன்னால் எப்படியும் நீ நொறுங்கி விடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு இடத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எட்டி பிடித்து விடுவாய் முன்னேற்றமும் அடைந்து விடுவாய் ஆனால் இதையெல்லாம் நீ அடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு தவறான விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்மோடு இருக்கின்ற ஒருவர் நல்ல நிலையை அடையும் பொழுது அதை கண்டு மற்றவர்களுக்கு போடாம எண்ணங்கள் இப்பொழுதெல்லாம் சாதாரணமாகவே வந்து விடுகிறது அல்லவா இந்த பொறாமையினால்தான் இவர்கள் இப்பொழுது கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல நீ இப்பொழுது அவர்களுக்கு பெரிதாக எதையும் செய்யவில்லை என்பதும் அவர்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களைத்தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறது இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும் இனிமேலும் எந்த ஒரு கஷ்டத்தையும் இவர்களால் நீ அனுபவிக்க கூடாது என் செல்ல குழந்தையே இவர்கள் உனக்கு தீங்கு செய்வதாக நினைத்து அவர்கள் தலையில் அவர்களாகவே மண்ணை வாரி கொட்டி கொள்கிறார்கள் அது எப்படி என்று உனக்கு இன்னும் புரியவில்லையா உனக்குத்தான் கெடுதல் செய்ய துணிகிறார்கள் அவர்களுக்கு எப்படி இதிலிருந்து கெடுதல் நடக்கிறது என்பதை உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு தெளிவாகவே சொல்லிவிடுகிறேன் சற்று கவனமாக நீ கேட்க வேண்டும் என் குழந்தையே ஒரு வீடு என்பது எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் தெய்வங்கள் வந்து தங்கும் அதுபோல அந்த இடத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் இவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதும் தீய வார்த்தைகளை மட்டுமே தன்னுடைய வீட்டில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இது தானாகவே எதிர்மறையாற்றலையும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களையும் அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறது எதிர்மறையான விஷயங்களை அவர்கள் இல்லத்திற்குள் அவர்களாகவே அனுமதித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு தெய்வம் எந்த ஒரு வகையிலும் நல்லதை நடத்தக்கூடாது என்ற முடிவுக்கு வந்துவிட்டது அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி அவர்களுக்கு இனி மேலும் மேலும் துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லுகின்றேன் நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷம் ஏற்படுத்தும் என்பதை நீ புரிந்துகொள் உன்னை அளிக்க இவர்கள் குடும்பமாக சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுகின்ற நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மிகப்பெரிய கெடுதலை உருவாக்கி விட்டார்கள் என்பதை கேட்கும் பொழுது எத்தனை சந்தோஷமாக இருக்கிறது என்று சாதாரணமாக சொல்லவில்லை அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது உன் அப்பன் கருப்பன் இறங்கி சென்று இவர்களை எல்லாம் பழிவாங்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது அவர்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை நான் கொடுத்து அவர்கள் அதனை காது கொடுத்தும் கேட்கவில்லை என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதைப் பற்றி அவர்கள் பெரிதாக சிந்திக்கவும் இல்லை தன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைப் பற்றி எல்லாம் பெரிதாக எண்ணாமல் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அடுத்தவனை அழிக்க வேண்டும் என்று மட்டுமே தன் மனதிற்குள் தவறான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கின்ற யாரும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் முன்னேறியதாக சரித்திரம் கிடையாது இப்படி நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களாகவே அழிந்து போகத்தான் போகிறார்கள் என்பதை உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன் என் அன்பு பிள்ளையே உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயத்தினால் நீ மனம் உடைந்து போனதையும் உன் அப்பன் கண்டு கொண்டேன் இப்பொழுது நீ மனம் உடைந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை மாறாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கான முடிவுகளை நீ எடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது உனக்கான முடிவுகளை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக எடுத்து விட்டால் இதுபோன்று உன் அருகிலேயே இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடத்திலிருந்து எளிதாக தப்பி விடலாம் இவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீ சரியாக கண்காணித்து இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருப்பது உனக்கு எப்பொழுதுமே நல்லது என்பதை மறந்துவிடக்கூடாது ஏனென்றால் இவர்கள் உன்னை தவறாக வழிநடத்தி ஏதாவது ஒரு புதிய பிரச்சனையில் மாட்டிவிடவும் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே நீ தவறிச் செல்ல நினைக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கிடைக்காமல் நீ தவறவிடவும் வாய்ப்பு இருக்கிறது இதுவரை உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களில் நீ சிக்காமல் தப்பித்து ஆனால் இதற்கு பிறகும் நீ கவனமாக இருக்க வேண்டும் நீ எப்பொழுதெல்லாம் கஷ்டப்பட்டு மனம் உடைந்து நிற்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் சந்தோஷம்தான் பட்டு கொண்டிருக்கிறார்கள் உன்னுடைய கஷ்டத்தை பார்த்து இவர்கள் மகிழ்ச்சி அடைவதை இந்த அப்பன் நான் கண்டுகொண்டேன் என் பிள்ளையின் கஷ்டத்தை பார்த்து ஆனந்தம் அடையக்கூடிய இவர்களினுடைய வாழ்க்கை நீண்ட நாட்களுக்கு நிம்மதியாக இருக்கப் போவது இல்லை சரியான நேரம் வரட்டும் என்றுதான் இந்த அப்பன் ஒதுங்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் சரியான சந்தர்ப்பத்தில் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் இனி என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி உன் வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் தருகிறது என்று நீ அந்த காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் என் பிள்ளையே உனக்கு கெடுதல் செய்ய திட்டங்கள் தீட்டிக்கொண்டிருப்பவர்கள் யார் என்று இப்பொழுதாவது நீ கண்டுபிடித்து விட்டாயா என் குழந்தையே உன்னுடைய வளர்ச்சியை கண்டும் உன்னுடைய முயற்சியை கண்டும் பொறாமைப்படுகின்றவர்கள் நீ எப்பொழுதும் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறிவிடக் கூடாது என்று எப்பொழுதும் எதிர்மறையாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பவர்கள் உனக்கு நெருங்கிய சகோதரன் மற்றும் சகோதரி உறவினர்கள்தான் என் பிள்ளையே அவர்கள் அத்தனை பேரும் கொஞ்சம் காலமாக உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது இவர்களுடைய தீய எண்ணங்களும் தீய செயல்களும் தானாகவே வெளிவந்துவிடும் உன்னைச் சுற்றி யார் என்ன செய்தாலும் அதுவெல்லாம் அப்படியே அவர்களை பற்றிய உண்மையான பிம்பத்தை உன்னிடத்தில் காட்டிக் கொடுக்கும் என் தங்கமே அப்பன் கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் உன்னை நல்லபடியாகவும் வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் மட்டுமே கொண்டு செல்லும் உனக்காக இந்த அப்பன் எது கொடுத்தாலும் அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுத்து உனக்கு சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பதாகவே அமையும் என் பிள்ளையே இதற்குப் பிறகாவது அப்பன் சொல்லக்கூடிய நபர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ அதிகமான இடத்தை கொடுக்காதே அவர்களுக்கு ஒத்துழைப்பையும் நீ கொடுக்காதே நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும் இவர்கள் உனக்கு செய்ய நினைத்ததற்கு மேலான தண்டனையை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கப் போகிறது அதையெல்லாம் வைத்து நீயாகவே அந்த குடும்பத்தை கண்டுபிடித்து விடுவாய் இதையெல்லாம் செய்தது இவர்கள்தானே என்று உறுதியாகவும் சொல்லிவிடப் போகிறாய் என் தங்கமே இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து கொண்டேதான் இருப்பாய் உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது தெய்வத்தின் துணையோடு இருக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக நீ நினைத்த வெற்றியை அடைந்து விடாமல் வேறு எங்கும் சென்று விட மாட்டாய் நீ நினைத்தால் நடக்காதது முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை என் பிள்ளையே எந்த நிலையிலும் உன் அப்பன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் என் பிள்ளை நடமாடுவதை விட இனிமேல் இனி உனக்கு வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நல்ல நிகழ்வுகளையும் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும் என் பிள்ளையே மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் வருத்தப்பட்டு நிற்காதே நல்லதை மட்டுமே நீ செய்து நல்லவர்களின் நட்பினை மட்டும் நீ துணை கொள்ள வேண்டும் இந்த கருப்பண்ண சாமியின் வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையை விதைத்திருக்கிறது அல்லவா இப்பொழுதாவது இந்த வார்த்தைகளை எல்லாம் புரிந்து கொண்டாயா அப்பன் கொடுத்த எச்சரிக்கை யாருக்கு என்று உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் இனி வாழ்க்கையில் துன்பத்தை தான் அனுபவிக்கப் போகிறார்கள் அவர்களைப் பற்றி நீ ஒருபோதும் வருந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த வாழ்க்கையானது உனக்கான அத்தனையும் கொடுக்க தயாராகிவிட்டது உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு என்றுமே நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும் இனி எல்லாமும் உன்னுடைய வசமாகத்தான் மாறப் போகிறது என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்